வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சிவகங்கையில் காரைக்குடியில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதில் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம். ஐயா பழ கருப்பையா அவங்க எழுதின புஸ்தகம். அவங்களுக்கு பல முகம் உண்டு. அவங்க அரசியல்வாதி, நடிகர், எழுத்தாளன், சோ சோ அடுக்கிட்டே போகலாம். மிகப்பெரிய முற்போக்குத்தனமானவர், சிந்தனையாளர். அவர் வந்து இப்படித்தான் உருவானேன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அதை வெளியிடுவதற்காக சில தலைவர்களை அழைக்கிறார். அதில் பழ நெடுமாறன், மற்ற ஏகப்பட்ட தலைவர். அதில் வந்து சில அவருக்குன்னு ஒரு அறிமுகமாக இருக்கக்கூடிய சமயத்தை நடிகர் சிவகுமாரையும் கூப்பிடுறார். நடிகர் சிவகுமார் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும், சின்ன குழந்தை கூட தெரியும். ரோசா புரவிக்கைக்காரி, மற்றபடி ஆயிரம் முத்தங்கள், அடுக்கிட்டே போகலாம். அன்னக்கிளி, ஆமாம், அவர் நடிக்காத கதைகளே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரபல்யமான ஒரு முகம். இன்னும் சொல்ல போனால் நடிகர் சூர்யா, நடிகர் கார்த்தி, கார்த்தியினுடைய அப்பா, சொந்த அப்பா. அப்படிப்பட்ட ஒரு பிரபலியான முகங்களாக இருக்கிறனால அவங்கள வச்சு நம்ம புத்தகத்தை வெளியிடலாம் சொல்லி போட்டு காரைக்குடியில் வந்து ஒரு ஒரு மண்டபத்தை ஏற்பாடு பண்ணி பழ கருப்பையா இப்படித்தான் உருவானேன் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிடுறார். அந்த வெளியிடக்கூடிய சமயத்தில் பேச வைப்பாங்க இல்லையா, ஒன்று ஒன்றா பேசக்கூடிய சமயத்தில் சிவகுமார், நடிகர் சிவகுமார் பேசக்கூடிய ஒரு தருணம் வருது. அப்போ வந்து அவர் பேசுகிறார் தன்னுடைய வெளிப்பாட்டை, இப்படி வந்தேன் அப்படி வந்தேன், பழ கருப்பையா சம்மந்தப்பட்ட வகையில் பேசி முடிச்சுக்கிட்ட சமயத்தில் திடீர்னு அவர் உணர்ச்சி வசப்பட்டு என்ன பண்ணுறாரு, பழ கருப்பையா காலில் விழுகிறார். நல்லா புரிஞ்சு, யார் விழுகிறா? நடிகர் சிவகுமார் வந்து பழ கருப்பையாவோட காலில் விழுகிறார். விழுந்துட்டு வந்து அப்புறம் திரும்பவும் பேசுகிறார். பேசிக்கிட்டே இருந்த சமயத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் எழுந்திருத்து போகக்கூடிய சமயத்தில் அவர் மேல், யார் மேலே, நடிகர் சிவகுமார் மேலே அவங்கள அபிப்பிராயம் கொண்ட ஒரு ரசிகர் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து ஒரு சால்வை போத்துறார். யாருக்கு? நடிகர் சிவகுமாருக்கு, பழ கருப்பையாவுக்கு இல்லை. புத்தக வெளியீடு பண்றது பழ கருப்பையா, பேச வந்தது நடிகர் சிவகுமார். ஆமா, யாரு காலில் யாழ் ஊறுகிறா? பழ கருப்பையா காலில் பேச பேச நடிகர் சிவகுமார் ஊறுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பேசி முடிச்சதுக்கு பின்னால நடிகர் சிவகுமார் காலில் வந்து ஒரு நடிகர் சிவகுமார் மேல ஒரு அன்பின் வெளிப்பாடா ஒரு அபிமானத்தை ரசிகரா வந்து என்னடா நான் இவருடைய படம் படமெல்லாம் எவ்வளோ ந நடிச்சிருக்கிறோமே அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ரசிகத்தன்மையா வந்து ஒரு சால்வையை வந்து மரியாதையா போச பேச போடக்கூடிய சமயத்துல டக்குன்னு நடிகர் சிவகுமார் என்ன பண்றாரு, உணர்ச்சி வசப்பட்டு அந்த சால்வை வந்து தூக்கி அடிச்சிடுறார்.
அது அது வந்து மிக பரபரப்பா அங்க எல்லாரும் பார்க்க, என்னடா அது அவர் சால்வையத்தானே போத்துனாரு, அவர் ஒன்றும் கத்தியை காமிக்கல, துப்பாக்கியை காமிக்கல, அந்த ரசிகர் ஒரு சால்வையைத்தான் போத்துனாரு. அதுக்கே வந்து நடிகர் சிவகுமார் உணர்ச்சி வசப்பட்டு அந்த சால்வையை தூக்கி எறிஞ்சிட்டு ஏன் எரிஞ்சாரு? அப்புறம் அந்த சால்வையை தூக்கி எறிஞ்சிட்டு சொல்றார், எனக்கு சால்வை போத்துவதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ரைட்டாகுமா சொல்றது ஒரு உண் உண்மையா இருக்கலாம், அது வந்து வேறு விதமாக கூட இருக்கலாம் சில பேர். பட் இருந்தாலும் அது எவ்வாறு சொல்லுவது அப்படிங்கிற நாகரிகம் இருக்கு இல்லையா? நடிகர் சிவகுமார் வந்து யோகாவில் கை தேர்ந்தவர், இன்னைக்கு வந்து மார்க்கண்டேயன் மாதிரி இருக்கிறான்னு போட்டு பல பேர் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாதவர், அற்புதமான மனிதர். ஆனா எப்படி திடீர்னு வந்து உணர்ச்சி வசப்படுறாரு? அதே நேரத்துல கொஞ்சம் கூட ஒரு ஒரு சூழலுக்கு தகுந்த மாதிரி எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற வந்து அந்த இளங்காகிதமான புலங்காகிதமான இது எண்ணம் ஏன் அவருக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒரு ரசிகரை வந்து டக்குன்னு வந்து செல்ஃபி ஒரு கூட்டத்துல அதே மாதிரி தான் நடிகர் சிவகுமார் வந்து பேசுறாரு. பேசிட்டு வரக்கூடிய சமயத்துல அந்த நடிகரை வந்து ஆசை அந்த ரசிகரை வந்து ஆசைப்பட்டு என்ன பண்ண ஒரு செல்ஃபி எடுக்க எடுக்கிற பக்கத்துல நிக்கிறாரு. செல்ஃபி எடுக்கக்கூடிய சமயத்தை என்ன பண்றாரு, டக்குன்னு என்ன வந்து அந்த செல்போனை தூக்கி தூக்கி எறிஞ்சிடறாரு. யாரு? நடிகர் சிவகுமார். உடனே அவங்க பசங்க சூர்யா மற்றவங்களாம் சத்தம் போட்டு, காலம் இப்படித்தான், அதாவது இடம் பொருள் ஏவல் காலத்துக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும். அது தெரியாம இன்னைக்கு நடிகர் சிவகுமார் நிறைய விஷயம் நடந்து கொண்டார், அப்படி நடந்து கொண்டிருக்கிறாருங்கிறது பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அப்புறம் என்ன பண்ணார், சூர்யா சொன்னதுக்கு அடிப்படையில வந்து அவரே வந்து ஒரு செல்போனை வாங்கி கொடுத்ததாக ஒரு சம்பவம் உண்டு. இன்னைக்கு பாருங்க, ஒரு சால்வையை போத்துறாருன்னு சால்வையை தூக்கி எறிகிறார். தூக்கி எறிஞ்சு தூக்கி எறிஞ்சிட்டு எனக்கெல்லாம் சால்வை போத்துறது பிடிக்காது. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சால்வை எதுக்காக போத்துவாங்க, பூங்குத்து எதுக்காக கொடுப்பாங்க? சரி ரைட்டு ஓகே. நான் கேட்கக்கூடிய கேள்வினா, பழ கருப்பையாக்கள் நீங்க எப்படி விழுகலாம்? இல்லை நடிகர் சிவகுமாரை பார்த்து நான் கேட்குறேன், பழ கருப்பையாக்கள் நீங்க எப்படி விழுகலாம்? அவர் ஒரு முற்போக்குவாதிங்க, பழ கருப்பையா சாதாரண ஆள் கிடையாது. அவருடைய பேச்செல்லாம் வந்து அப்படியே சும்மா கிழித்தெடுத்தார் போல இருக்கும். ஆமா, குருடன் கூட கண்ணு வரும், முட்டாள் கூட அறிவாளியா மாறுவான். அந்த மாதிரி பழ கருப்பையாவோட பேச்சு இருக்கு. அவருடைய அந்த இப்படித்தான் உருவானேன் அந்த புஸ்தகம் இன்னைக்கு பகிரங்கமான விற்பனையில் இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கருத்தா போயிட்டு இருக்கு. இப்ப அந்த ஒரு முற்போக்குத்தனமான வாதி காலில் வந்து நடிகர் சிவகுமார் எப்படி விடலாம் உணர்ச்சி வசப்பட்டு? இப்ப பழ கருப்பையா வந்து உணர்ச்சி வசப்பட்ட ஐயா என் காலில் விழுகாதப்பா எந்திரிப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா நடிகர் சிவகுமாருக்கு எந்த அளவுக்கு அசிங்கமாக இருக்கும்? அந்த வீடியோ நான் கேட்கிறேன், நடிகர் சிவகுமாரை பார்த்து கேட்கிறேன். இல்ல இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நடிகர் சிவகுமார் வந்து தன் வாழ்க்கையில வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம்தான்.
ஆமாம், அதாவது வந்து ஒரு நடிகர் அபிமானம் உள்ளவங்க, மற்றபடி வந்து பப்ளிக்கான ஃபிகர் அப்படிங்கிறப்ப ரசிகர்கள் பல வருடங்களுக்கு முன்னால் உங்க படம் ஒரு படத்தெல்லாம் பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு மனுஷன் கண்ணுக்கு நிற்கிறப்ப அது மரியாதை செலுத்துவாங்க. அந்த மரியாதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பழக்கருப்பையா எப்படி காலில் நடிகர் சிவகுமார் வந்து பழக்கருப்பையாவின் காலில் விழுந்து பழக்கருப்பையா எவ்வாறு மனிதாபிமானத்தோடு ஒரு நல்ல உள்ளத்தோடு ஏற்றுக்கொண்டாரோ அதே அடிப்படை நடிகர் சிவகுமாரால் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறது மிக பகிரங்கமான ஒரு கேள்வி இல்லையா? உண்மையில இது வந்து நடிகர் சிவகுமாரெல்லாம் வந்து கடைசி நேரத்தை தூக்கி நிறுத்தும் என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி தான் செல்ஃபி எடுத்த வகையில் அந்த செல்போனை தூக்கி தூக்கி எறிஞ்சது. அதே மாதிரி பல விஷயங்கள்ல அவருக்கு வந்து ரசிகர் மன்றம் கிடையாதுங்க. ரசிகர் மன்றம் வச்ச காலத்து எங்கள் காலத்து ரசிகர்லாம் வச்சாங்க எங்கள் ஊரில். உடனே வந்து அறிவிப்பு வெளியிட்டார், ரசிகர் மன்றம் யாரும் வைக்கக்கூடாது, அவங்கவுங்க அவங்க பொழப்ப பாருங்க அப்படின்ட்டார். ரசிகர் மன்றம் என்பது என்ன? அதை வச்ச உடனே எல்லாம் அவருக்கு சிவகுமாருக்கு அடிமையாயிருவாங்களா? கிடையாது. அவங்க எங்களை வச்சுக்கிட்டு சில பில்டப் பண்ணிட்டு கிடப்பானுங்க. தவறான விஷயம்லாம் பண்ணவெல்லாம் முடியாது, பண்ணலாம் போலீஸ் இருக்காங்க, அதை பார்த்துக்கலாம். பட் இருந்தாலுமே கூட அதன் அடிப்படையில் வந்து சிவகுமாரனுடைய வெளிப்பாடு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. பழக்கருப்பையா சொல்லியிருந்தான்னு வைங்க, ஏ எந்திரிப்பா முதல்ல காலையில் எந்திரி எந்திரி எந்திரி, நான் முற்போக்குவாதி, காலையில் ஒரு நான் பெரியார்வாதி, நான் நான் வந்து சிந்தனையாளர், காலில் விழுகிறது கூடாதுன்னு போட்டு சொல்லியிருந்தான்னு வைங்களேன். அன்னைக்கு வந்து அப்போ வந்து அந்த நேரத்தில் நடிகர் சிவகுமாருக்கு அசிங்கம் தானே. அதே அசிங்கத்தை தான் ஒன்று அந்த ரசிகருக்கு இந்த சிவகுமார் பண்ணிட்டு வந்திருக்கார் காரைக்குடியில். அது ஏற்றுக்கொள்ள முடியுமா? கட்டாயமாக முடியும். அதே மாதிரி தான் அன்னைக்கு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே செல்ஃபி எடுத்தப்ப அந்த செல்போனை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டார். அது அந்த ரசிகருக்கு ஏற்பட்ட இழுக்கு தானே. நல்லா புரிஞ்சுக்கணும். பழக்கருப்பையா காலில் விழக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை இருக்கக்கூடிய சமயத்துல பிறர் வந்து நடிகர் சிவகுமாருக்கு சால்வை போத்துவாங்க, செல்ஃபி எடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் கட்டி அணைத்து முத்தம் கூட கொடுப்பாங்க. சில ஒரு இதுல ஒரு சில இதுல பாருங்க, அப்துல் கலாம் கூட ஒரு அம்மா வந்து ஐயா உங்களை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்கலாமான்னு சொல்லி போட்டு கேட்டால் அவர் ஓகே கொடுத்துட்டார். உடனே அந்த லேடி வந்து பொதுக்கூட்டத்தில் கட்டி அணைச்சு முத்தம் விடுறாங்க. அது என்ன அன்பின் வெளிப்பாடு. அதே மாதிரி ஒரு வெளி வட இந்தியாவில் ஒரு கூட்டத்தில் வந்து ராகுல் காந்தியை கட்டி அணைச்சு அப்படியே திடீர்னு ஒரு அம்மா வந்து கட்டி அணைச்சு முத்தம் விட்டுறாங்க. இதே ஒரு லேடிஸை வந்து ஒரு ஒரு ஜென்ஸு கட்டி அணைச்சிருந்தா பிரச்சனையா இருக்குமா இல்லையா? அதே மாதிரி தானே ஒரு நடிகையை வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க, டக்குன்னு வந்து ஒரு நடிகர் கட்டி அணைச்சார், வெளிநாட்டு நடிகர். ஆமாம், பேர் சொல்ல விரும்பல. அது பிரச்சனை ஆகி இன்னைக்கு வந்து கோர்ட்டில் கேஸ் அது வித்ட்ரால் ஆயிடுச்சு. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த அளவுக்கு அந்த ரசிகர் பண்ணிய ஒரு சால்வை தானே போத்துனாரு. அதே மாதிரி நாலு வருஷத்துக்கு முன்னால் ஒரு ரசிகரை வந்து ஒரு செல்ஃபி தானே எடுத்தார். இல்லை, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நடிகர் சிவகுமார் மாற வேணும். அவருடைய பசங்கள்லாம் வந்து அவரை மாற்றுங்கள். அறம் என்ற வகையில் மற்ற ஏகப்பட்ட கல்வி கட்டணம்லாம் கல்வி சம்பந்தப்பட்டவை நிறைய ஹெல்ப்லாம் பண்ணுறீங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை இப்படிப்பட்ட ஒரு ஒரு நடைமுறை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆமாம், பப்ளிக்காக இருக்கக்கூடியவங்க நீங்கள் கொடுக்கறத ஏற்றுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கொடுக்க நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, அது ஒரு வகையான சரியாக இருக்குங்கிறது சால பொருத்தமான விஷயமா எனக்கு தெரியுது. ஆமாம், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.